அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வந்து அகிலன். எமது தேசத்துக்காக இன்னுயிர் தியாகம் செய்த மாவீரர்களுக்காக ஒரு கணம் தலை சாய்த்து நான் எனது கருத்தை முன்வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். இன்று நாங்கள் யுத்தம் முடிந்த காலத்திலிருந்து மாவீர தினங்களை நாங்கள் கொண்டாடி வருகின்றோம். அந்த மாவீர தினங்கள் கொண்டாடுவதற்கு பல வழிமுறைகள் இருந்தும் எங்களுடைய தாயக செயலணி உங்களோடு பயணித்திருக்கின்றது. இது காரணம் நாங்கள் என்னத்துக்காக காரணத்துக்கு நாங்கள் இந்த ப்ரெஸ் மீடியாவை நாங்கள் ஒருங்கிணைச்சிருக்கிறோம் என்று சொன்னால், அன்றைய நாள் இருபத்தி ஏழாம் திகதி, அதாவது மாவீர நாள் இருபத்தி ஏழாம் திகதி வழமையிலேயே கடையடைப்பு நிச்சயமாக செய்கின்றவர்கள், அதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் போன ஆண்டுக்கும் முதல் ஆண்டுக்கும் இடையில் சில மாற்றங்கள் வர்ற மாதிரி எங்களுக்கு தெரிந்தது. ஆனால் இம்முறை வடக்கு கிழக்கு அனைத்து இடங்களிலும் அன்றைய நாள் நிச்சயமாக கிளிநொச்சி மாவட்டம் வழமை போலே அது நடந்து கொண்டிருக்கின்றது. யாழ்குடா நாட்டில் ஒரு சில இடங்களிலே கடைகள் திறக்கப்படுகின்றது. எங்களுடைய தேசத்துக்காக எங்களுடைய உரிமைக்காக போராடிய அந்த மாவீர செல்வங்களுக்காக அன்றைய நாள் அனைத்து வடக்கு கிழக்கு அனைத்து கடைகளும் மூடப்பட்டு அன்றைய மாலை அதாவது மூன்று மணிக்கு அனைவரும் துயிலுமில்லம் சென்று அந்த மாசற்ற மறவர்களுக்கு விளக்கேற்றுவதற்கு தயாராக வேணும். எங்களுடைய தாயக செயலணி உங்களிடம் அன்பாக வேண்டிக் கொள்ளுகின்றது. கோபத்தாபம் இல்லை. ஏனென்று சொன்னால் வழமை போல நடக்கின்றது. ஆனால் இம்முறை மக்கள் எழுச்சி கொண்டிருக்கின்றார்கள். பல ஆண் பல ஆண்டுகளாக நாங்கள் நடத்தப்பட்ட மாவீரர் தினத்தை விட இம்முறை இளைஞர்கள் யுவதிகள் அனைவரும் அணிதிரண்டிருக்கின்றார்கள். காரணம், எங்களுடைய சர்வதேசத்திற்கு அதை எடுத்து கூறுவதற்கு இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமாக அமைந்திருக்கின்றது. எங்களுடைய தலைவர் எங்களுடைய தலைவர் அந்த போராட்டத்தை நடத்தியிருந்த காலத்திலிருந்து மக்களிடம் தான் கொடுத்திருக்கின்றார். இப்பொழுது நான் விடயத்துக்கு வருகின்றேன். இந்த மாவீரர் துயிலும் இல்லங்களிலே நடாத்தப்படுகின்ற இந்த நிகழ்வில் அங்கே பணிக்குழு என்று ஒன்று இருக்கின்றது. அந்த பணிக்குழு ஊடாகத்தான் எதையும் நாங்கள் செய்ய முடியும். அரசியல்வாதிகள் தங்களுடைய அரசியலுக்காக அரசியல் லாபம் தேடுவதற்காக இதற்குள்ளே நீங்கள் செல்ல முடியாது. நாங்கள் விடுதலை போராட்டம் போராடி கொண்டிருக்கின்ற போராளிகள் கூட நாங்கள் மாவீர தினத்தன்று அங்கே வருகின்ற பொழுது அங்கே மக்கள் தான் என்று அதை செய்வார்கள். அது மக்கள் தான், மக்கள் மயப்படுத்தித்தான் மக்கள் தான் அந்த மாவீர துயிலும் இல்லத்திலே இருந்து அந்த விளக்கேற்றுவதை செய்வார்கள். இது கோபத்தாபத்துக்காக நாங்கள் உங்களை சொல்ல, நான் ஒரு போராளி, நான் ஒரு முன்னாள் போராளி. அரசியல் லாபம் யாரும் தேடுவதற்கு நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். இதில் நீங்கள் ஆணித்தரமாக நாங்கள் கூறி வைக்க விரும்புகின்றோம்.
ஏனென்று சொன்னால் இன்று மூன்று நாங்கள் எங்களுடைய எங்களுடைய தியாகம் என்பது உலகத்துக்கு எடுத்து காட்டிக் கொண்டிருக்கின்றது, உலகத்துக்கு எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த தாயச்சேலனின் சார்பாக நாங்கள் வடக்கு கிழக்கு அனைத்து கடைகளும் மூடப்பட வேண்டும். மூடப்பட்டு, அதாவது நாங்கள் ஏன் சொல்லுகிறோம்னு சொன்னால், உணவகம் பரவாயில்லை, உணவகம் உணவகம் முக்கியமாக தேவை, அத்தியாவசியமான தேவை, உணவகம் எங்களுக்கு தேவை. அது அந்த காலத்திலேயே எங்களுடைய தலைவர் பணிக்கப்பட்டது. உணவகத்துக்கும் மருந்து மருந்து மருந்துக்கும் நாங்கள் அதுக்கு இடையூறுபடுத்த முடியாது. நிச்சயமாக அனைத்து மக்களுக்கும் ஒரு வேண்டுகோளாக எங்களுடைய மாவீர செல்வங்களுக்காக அந்த ஒரு நாள் மிகவும் சிறந்த முறையில் சிறப்பான முறையிலே அனைத்து இடங்களிலும் சிவப்பு மஞ்சள் கொடிகள் பறக்க விட்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் போதாது, இன்னும் போதா உங்கள் வீடுகளில் இருக்கின்ற உங்களுடைய தெருக்களில் இருக்கின்ற ஒவ்வொரு இடங்களுக்கும் நீங்கள் சிவப்பு மஞ்சள் கொடிகளை அலங்கரிக்க வேண்டும். இது நாங்கள் யாரையும் குற்றம் சுமத்த வரவில்லை. இந்த மாவீரர்களை பெற்றோர்களை மிகவும் அன்பாக அரவணைத்து அவர்களுக்கான போக்குவரத்து வசதிகளை சரியாக செய்கின்ற மாவீரர் பணி அதாவது குழுக்களுக்கு தான் நாங்கள் கேட்டுக்கொண்டோம். அங்கே குழுவாக இயங்குகின்றவர்கள் தயவு செய்து மது போதையில் வருவதை தடுத்து கொள்ளுங்கள். மது போதையில் தயவு செய்து வராதீர்கள். உங்களை கையெடுத்து கேட்டுக்கொள்கின்றோம். அதை நீங்கள் வரமாட்டீங்கள். இருந்தும் நாங்கள் உங்களுக்கு முன்கூட்டியே சொல்லி வைக்கின்றோம். சில புல்லுருவிகள் அவர்களை அனுப்பி வைப்பார்கள், நீங்கள் இப்படி போங்கோ, இப்படி போய் செய்து பாருங்கோன்னு சொல்லி. அங்கே புனிதர்கள் புதைக்கப்பட்ட இடம் அது. புனிதர்கள் அங்கே உசத்தம் போட முடியாது. அவர்களுடைய அவர்களுடைய அந்த தியாகம் அன்றைய நாள் உலகத்துக்கு வெளிப்படுத்துகின்ற வானத்திலே இருந்த நட்சத்திரம் ஒவ்வொன்றும் விழிக்கின்ற பொழுது அதே மாதிரி எங்களுடைய மாவீரர்கள் அந்த நெய் விளக்கிலே அவர்களுடைய கண்கள் அங்கு அவர்களுடைய விழுமியங்கள் எங்களுக்குள் ஒளி வீச பார்த்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே நாங்கள் தேவையற்ற விஷயங்களை செய்ய முடியாது. இதை விட இன்னும் ஒரு கருத்தொன்று இருக்கின்றது. கடந்த மாவீரருக்கு முதல் மாவீரர் தினத்திலே பல இடங்களில் எங்கள் கோப்பாய் பகுதியிலே விடுதலை புலிகளுடைய ஆடை அணிந்தவாக குப்பிகள் அணிந்தவாக பல வடிவங்களில் வரப்பட்டது. தயவு செய்து அப்படியானது நீங்கள் தேசியம் எங்களுடைய உணர்வை வெளிப்படுத்துங்கள். அதை நாங்கள் இல்லையென்று சொல்லவில்லை. அவர்களை கைது செய்து கொண்டே போட்டால், அந்த பெற்றோர்களை கைது செய்து கொண்டே அங்கே விட்டால் எடுப்பதற்கு இங்கே யாரும் எந்த நாதியும் பெறாது. ஏனென்று சொன்னால் அப்படியான இதுகளை இல்லாமல் நாங்கள் எங்களுடைய மாவீரர்களை நாங்கள் எப்படி காட்டி காக்க வேண்டும் என்பதை நீங்கள் நிச்சயமாக நிச்சயமாக அதை அந்த பொறுப்பு மக்களிடம் இளைஞர்களிடம் நாங்கள் உங்களுக்கு விட்டு செல்லுகின்றோம், உங்களிடம் கொடுத்திருக்கின்றோம். முன்னாள் போராளிகள் எல்லோரும் அணிதிரளுங்கள். முன்னாள் போராளிகள் அணிதிரண்டு மாவீர துயிலுமில்லங்கள் இருக்கின்ற குறைபாடுகளை எல்லோரும் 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 சென்று அந்த இடத்திலே நாங்கள் சென்று பணியாற்ற வேணும். இருப்பது இரண்டு நாட்கள். இந்த இரண்டு நாட்களுக்குள் நாங்கள் ஒவ்வொருவர்களிடம் செய்கின்ற வேலை பணிகளை பிரித்து எடுத்து அந்த ஒரு கட்சி போய் மூன்று இடத்திலே, கிட்டத்தட்ட ஒரு கட்சி போய் ஒரு துயிலுமில்லத்திலே மூன்று மூன்று பேர் மூன்று கட்சியாக இருக்கின்றீர்கள். தயவு செய்து தேவையில்லை. ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு துயிலுமில்லங்களை ஒவ்வொரு பிரதேசம் பிரதேச உறுப்பினர்களும் ஒவ்வொரு உங்களுக்காக எங்களுடைய இனத்துக்காக மடிந்த மாவீரர்களுக்கு நல்லதொரு சந்தர்ப்பத்தை அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த இன்றைய இந்த மாவீரர் நாள் சிறப்பாக கொண்டாடுவதற்கு உங்களிடம் பணிவு அன்போடு கேட்டுக்கொள்கிறது. தாயகச் செயலணி வடக்கு கிழக்கு இணைந்த எங்களுடைய தாயகச் செயலணி உங்களிடம் அன்பாக வேண்டிக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.